இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் சனது பெறக்கூடிய பட்டம் வாங்கக்கூடிய பள்ளியாகளுக்கு நமதூர் முத்தவல்லி அவர்கள் கையால் அவர்களுக்கு உண்டான அனைத்து சர்டிபிகேட்டுகளும் சீடுகளும் இன்னும் அவர்களுக்கு உண்டான பரிசுகளும் வழங்குவார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வேட்டங்குடி வேட்டங்குடி சபீர் அவர்களின் மகள் இஸ்மத் நிசா அவர்களுக்கு நமதூர் முத்தவல்லி இக்பால் அண்ணன் அவர்கள் சனது வழங்கி அவர்களை கௌரவிப்பார்கள். வேட்டங்குடி சரி இஸ்மத் இஸ்மத் நிசா அந்த சீடுல இருக்குமா அந்த பேர் இஸ்மத் நிசான்னு எல்லாம் சாமான்லாம் கொடுக்கணும் கையில. அவங்க சபீர் தூக்கிட்டு போக முடியாது. இல்லை இல்லை வேற இருக்கு, பார்த்து இல்லை இல்லை எடுக்க முடியாது. அவர்களுக்கு உண்டான பரிசு அங்க ஸ்டோர் ரூம்ல இருக்கிறது. ஆபீஸ் ரூம்ல போகும்போது மறந்துடாமல் வாங்கி கொண்டு போவோம். ஆமா, பேப்பர்ல அதுல அத்தனை பொருட்களுடைய பெயர்களும் இப்பொழுது உங்களுக்கு பெயரிடப்பட்டு அச்சிடப்பட்டிருக்கிறது. காயின்ஸ் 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 எங்க சாதிக்கு இந்தா வாங்க. சபீர் அவர்களின் மகளார் இஸ்மத் அவர்களின் மகள். வாங்க, மூணு பேர் வந்திருக்காங்க.
சிக்கன் பிரியாணி வேற வேற.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அண்ணா அண்ணா எனக்கு கொடுக்கல. அண்ணா எனக்கு கொடுக்கலண்ணா.
அதற்கு அடுத்தபடியாக வேட்டங்குடி பசீர் அவர்களின் மகளார் சிபானா பர்வீன். மெதுவா பொறுமையம்மா,
இல்லடா,
அங்க செருப்பு கலந்து வச்சுக்கோங்க.
நான் அங்க போயிட்டு இருந்தேன்.
ஒரு ஆளா வருங்க, அவங்க வந்து இறங்கட்டும், இறங்கின பிறகு வாங்க. கேட்டா படி சரியில்லை, கீழே இறங்கி கோச்சுக்கிறாம. ஏன்னா படி சரியில்லை, அதுக்காண்டி தான் சொல்றேன். ஏன்னா ஹைட்டு ஹைட்டா இருக்கு ஒவ்வொன்றும். யாரு இஸ்மத்தை மெதுவா மெதுவா பொறுமை பார்த்து இறங்குமா. சைடு பொடி இல்லாம புடிமானம் இல்லாம இருக்கு. இல்லை இல்லை இல்லை, இந்த நாக்காளி எடுத்து சாதிக்கும். அப்தாலிப் அவர்கள் இப்பொழுது பசீர் அவர்களின் மகன் சிஃபானா பர்வீனுக்கு சனதும் அதற்குண்டான காயின்ஸும் அதற்குண்டான சர்டிபிகேட்டும் வழங்குவார்கள். சிஃபானா பர்வீன் ராஜமுகமதன் பேத்தி.
கஷ்டப்பட்டாங்க. சரி சரி, அப்படியே உட்காரணும். அது உட்காரு புர்கான் பாய்.
நாடா பிரியாணி மட்டும் கொடுத்துருக்காங்க.
அப்படியே ஒரு ஓரமா உட்காருங்க.
ரைத்தா எல்லாம் இல்ல, அந்த ஊறுகாய் கொடுத்துருக்காங்க.
வியாபாரம்.
ரைத்தா கீத்தெல்லாம் இல்ல. எனக்கு என்ன ரைத்தா இல்ல, எனக்கு ரைத்தா
நஃபிலாங்கிற பிள்ளை ரெடியா இருமா? கீழே ரெடியா இருங்க நஃபிலா.
ஃபர்ஸ்ட் ஆனியனே முடியாது.
அந்த
ஆனியன் பச்சடி
சரி
மட்டும்
சரி பேர் அது யாரு? யாருக்கு சாதிக்கு யாருக்கு?
நீ பட்டிக்க. ஏன் நான் தானே கேமராமேனு.
திருமுல்லை வாசல் தமீமுல் அன்சாரி அவர்களுடைய மகளார் ஜசீமா யாஸ்மின் ஜாஸ்மின் புர்ஹானுதீன் நாட்டாமை புர்ஹானுதீன் அவர்கள் வழங்குகிறார்கள். அவங்க அந்த பிள்ளைகிட்ட கூட, அவங்க அம்மாட்ட கூட அந்த பிள்ளைக்கு ஆசை. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்த ஆசை. இல்ல இல்ல அப்படி நிக்கிற அன்சாரி சிரமப்படுத்துவாங்க. அவ அம்மா அந்த பிள்ளை எங்க?
மாட்டிக்கிட்டே இருப்போம் நம்ம தான். நான் நாய் ஊருக்கு போயிடுவேன், பிரச்சனை கிடையாது.
ஜசீமா யாஸ்மின் பிஸ்மில்லா சொல்லி வாங்கம்மா. மகன் நல்ல சந்தோஷமா. தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அதுக்கு அடுத்தபடியாக திருமுல்லை வாசல் ஜாஃபர் அலி அவர்களின் மகளார் நஃபீலா பானு. நில்லுமா, ரெடியாம்மா, அவங்க இறங்கட்டேன். இந்த பக்கம் ஆ இந்த பக்கம் இறங்க முடியாது, ரொம்ப ஹைட்டா இருக்கு.
நானே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
மகன்
கவர்
நஃபீலா பானு ஜாஃபர் அலி மகள். அதற்கு அவர்கள் ஹாஜி ரஹமத் அலி அவர்கள் வழங்குவார்கள்.
ஃபயரா இருக்கு, ஃபயரா இருக்கு.
இந்த கொஞ்சம் அமைதிக்காரங்க. இப்ப எல்லாத்துக்கும் உணவு கொண்டு வர்றாங்க. எல்லாரும் வாங்கின பிறகு எந்திரிக்க, அதுக்குள்ள நாங்க சனதுக்கு கொடுத்துருவோம். சின்ன துவா ஓதிடுவோம். எல்லாரும் கொஞ்சம் வாங்கினவங்க அமைதி காத்தீங்கன்னா பின்னால இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும்.
ஆ ஓகே ஹஜ்ரத்,
அதுக்கு அடுத்தபடியாக அக்பர் அலி மகள், வேப்பங்குடி அக்பரின் மகள் ஜுமானா பேகம்.
ஓகே ஹஜ்ரத். அவங்க அவங்களுக்கு டூ பர்சன்ட் போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அக்பரின் மகள் ஜுமானா பேகத்திற்கு நாட்டாமை ஆஷிக் அலி அவர்கள் வழங்குவார்கள்.
நமக்கு பெரிய தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நாரே தக்பீர்,
அதற்கு அடுத்தபடியாக முகமது ரஃபீக் திருமுல்லை வாசல் அவர்களின் மகளார் சஹீனா மா சஹீனாமா நமது முத்தவள்ளி முத்தவள்ளி
மூத்தவள்ளி முக்கால்
கீரால் முத்தவள்ளி முத்து முகமது அண்ணன் அவர்கள் அவங்க அதை வழங்குவார்கள்.
மூத்தவள்ளி முக்கால் அவங்களே அம்மா அவங்களே பிள்ளையாண்டா
முகமது ரஃபீக் ரஃபீக் பாய்
நிக்கிறாங்க.
ஜாபிரா இருக்கு.
பாட்டி
வாங்க சேர்ந்து வாங்க.
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அதுக்கு அடுத்தபடியாக நிசார் அகமது திருமுல்லை வாசல் பாத்திமா பீவி.
நமதூர் முன்னாள் இமாம் முஸ்தபா ஹஜ்ரத் அவர்கள் அந்த பிள்ளைக்கு சனது வழங்குவார்கள். மா யாரும் எந்திரிச்சு போவாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க, உட்காருங்க. ஏன்னா வந்து அங்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும் இன்னும், அதனால நீங்க போனீங்கன்னா பெரிய சலசலப்பு ஏற்படும். கொஞ்சம் தயவு செய்து அமருங்க, யாரும் எந்திரிச்சு போவாதீங்க, இன்னும் ப்ரோக்ராம் முடியல. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்தது ஜாபிரா
சரி
அகமது ஜலீல் திருமுல்லை வாசல் ஜாபிரா ஃபர்ஹானா.
விடுறா விடுறா விடுறா.
ஜாபிரா ஃபர்ஹானாவுக்கு நமது வடகால் பெரியவள்ளி வாசலுடைய ஹசரத் அவர்கள் வழங்க வழங்குவார்கள். வாங்க சொல்லுங்க, பிஸ்மில்லா சொல்லுங்க. வாங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லா இல்ல அந்த அக்கா கூட வரலடா, அவங்க அம்மா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்கடா. ஆமா, அக்காவுக்கு வெக்கமா இருக்கும். அடுத்து ஷேக் செட்டில் சல்மான் கூப்பிடுவாங்க, நான் தான் போவேன். சல்மான் கூப்பிட்டா
அதற்கு அடுத்தபடியாக நமதூர் சாலி ஹாஜியார் அவர்களின் பேத்தியும் ஷேக் அலாவுதீன் அவர்கள் என்ற செல்லப்பா அவர்களினுடைய மகளார் சாபிரா பர்வீன் அவர்களுக்கு நமதூர் முத்தவல்லி அவர்களும் ஒருங்கிணைப்பாளர் ரஹமத் அலி அவர்களும் இணைந்து வழங்குவார்கள்.
சல்மான் அதுக்கு அவனுக்கு இங்க வெளில மேல வாயில இதுவே தெரியாம இருக்காங்க. ஆ மேல போய் வாங்குவான். அவன் பெரிய பையன் எப்படி மேல போவான் கேர்ள்ஸ்? அதனால நான் தான் போய் வாங்குவேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சீட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு பொருட்களும் இன்ஷா அல்லாஹ் இது ஆபீஸ் ரூம்ல இருக்குது. அனைவர்களும் வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓகே ஹஜ்ரத்,
ஆமா, முடிஞ்ச உடனே வாங்கிட்டு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அடுத்தபடியாக.